நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது எல்சி கிடையாது, இது ஃபுல்லா தலைவர் படம் தான். இது எல்சி கிடையாது. சில தற்கூரி சொல்றாங்க, நான் கூப்பிட்டு சொல்ல, என் தலைவரை பத்தி தப்பா சொன்னா நான் பேசுவேன். இது எல்சி கிடையாது. இது வந்து யாரு இப்படி சொல்றாங்களோ வந்து படத்தை பார்க்க சொல்லுங்க. லோகி சூப்பரா எடுத்திருக்காரு.
பாபாவலி தான்.
இது வந்து எல்சி கிடையாது, பழைய தலைவரை பார்த்த மாதிரி இது. எங்க தெய்வம் அவர்.
30 வயசுல பார்த்த மாதிரி இருக்கு தலைவா.
30 வயசுல பாக்குற ஸ்பிரிட் இருக்குது இப்ப பாக்குறதுக்கு. ராஜா ராஜா தளபதி படம் பார்த்தோம் பாத்தீங்களா, அந்த ஃபீல் இப்போ எங்களுக்கு. அந்த அளவுக்கு போயிட்டா சார். செம்ம சார். ஐயோ நெருப்பு. ஆமா, எங்க எல்லாம் சீட்ல உட்கார முடியல.
100 பாட்சா பார்த்த மாதிரி இது.
சீட்ல உட்காரவே முடியல.
ஒரு பாட்சா இல்ல, 100 பாட்சா பார்த்த மாதிரி
பாஷான்னு சொல்லுவாங்க.
ஆமா, அந்த மாதிரி பாட்சா திரு பாட்சா இல்ல, 100 பாட்சா.
பாட்சா திருப்பி பார்த்த மாதிரி இது.
ஆமா, லோக்கியோடைய அந்த பழைய ஃபார்மேட் ஒண்ணு இருக்கும்ல, அந்த ஃபார்மேட் பார்த்த மாதிரி இருந்துச்சு.
100 பாட்சா சமம்.
மாநகரம், கைதி, அந்த ஃபார்மேட் வந்து தான் ரசிகர்கள் அதுதான் ஸ்டார்ட் பண்ண ரசிக ஆரம்பிச்சாரு.
ஆமா.
இந்த ஃபார்மேட் அப்படி இருந்துச்சு. அதோட நாங்க தலைவர் ரசிக்கிற ஒரு ஸ்கிரீன் பிளே இருக்குல்ல, அந்த ஸ்கிரீன் பிளே அப்சல்யூட்டா கொண்டு வந்துட்டாரு. என்ன பழைய பாஷாவை பார்க்க வச்சாரு. இந்த பாஷாவோட ஸ்கிரீன் பிளே வந்துருச்சு எங்களுக்கு.
கண்டிப்பா 2000 கோடிங்க, 2000 கோடி, 1000 கோடி இல்ல, 2000 கோடி.
இல்ல இல்ல, லோகி சொன்னார் பாருங்க, 150 ரூபாய் அந்த டிக்கெட் ஒருத்தருடைய அதை சாட்டிஸ்.
சூப்பரா இருக்குங்க. தலைவர் படம்னா தலைவர் படம் தான், வேற எந்த படமும் தலைவர் படத்துக்கு ஈடா வராது. தலைவர் மாதிரி யாருமே வர முடியாது.
தலைவர் பவர் ஹவுஸ்னா
வேற
சூப்பர் படம்.
தரம் தரம் தரம்.
படம் வந்து சூப்பர் டூப்பர் கான்செப்ட் சேம் அதே.
நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் சார். சூப்பர் தலைவர் பயங்கரமா பண்ணிருக்காரு.
50 வருஷம் இப்போ தலைவரை திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கு. எப்படி இருக்கு படம்?
ஆமா, ராஜா ராஜா தளபதி படம் பார்த்தோம் பாத்தீங்களா, அந்த ஃபீல் இப்போ எங்களுக்கு. அந்த அளவுக்கு போயிட்டா சார் தலைவர்.
லோகி சம்பவம் எப்படி இருக்கு?
அது செம்ம சார். ஐயோ நெருப்பு. ஆமா, எங்க எல்லாம் சீட்ல உட்கார முடியல.
100 பாட்சா பார்த்த மாதிரி இது.
சீட்ல உட்காரவே முடியல.
ஒரு பாட்சா இல்ல, 100 பாட்சா பார்த்த மாதிரி இது.
பாஷான்னு சொல்லுவாங்க.
ஆமா, அந்த மாதிரி பாட்சா திரு பாட்சா இல்ல, 100 பாட்சா.
பாட்சா திருப்பி பார்த்த மாதிரி இது.
ஆமா,
100 பாட்சா சமம். திரும்பி பார்த்தா ஆனா தலைவர் இன்னும் போயினே இருப்பாரு, அவர் ஓய்வே இல்லை.
அமீர் கான் ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
ஐயோ செம்ம சிறப்பு. என்ன ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வந்துருப்பாரு அமெரிக்காட. செம்ம சிறப்பு.
அமீர் கான் நடிப்பு இன்னும் கொஞ்சம் வந்திருக்கலாம், இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா இருக்கு.
இல்ல அவள்தான்.
30 வயசுல பார்த்த மாதிரி இருக்கு தலைவா.
30 வயசுல பாக்குற ஸ்பிரிட் இருக்குது இப்ப பாக்குறதுக்கு.
எல்சியூல இருக்கா படம்?
அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் எல்சியில் எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க தலைவர், முழுக்க முழுக்க தலைவர், super star தலைவர் தான்.
Super star, super star.
முழுக்க முழுக்க தலைவர் தான். வேற எல்லாம் கேமரா இருக்காங்க எல்லாமே. பட் அவங்களுக்கு தனித்தனி ரோலு. பட் தலைவர் தான் முக்கியமே. படம் முழுக்க தலைவர் தான்.
படம் முழுக்க அவர் தான் வர்றாரு. சூப்பர் சூப்பர் தலைவா.
லோக்கியோடைய அந்த பழைய ஃபார்மேட் ஒண்ணு இருக்கும்ல, அந்த ஃபார்மேட் பார்த்த மாதிரி இருந்துச்சு. மாநகரம், கைதி, அந்த ஃபார்மேட் வந்து தான் ரசிகர்கள் அதுதான் ஸ்டார்ட் பண்ண ரசிக ஆரம்பிச்சாரு.
ஆமா.
இந்த ஃபார்மேட் அப்படி இருந்துச்சு. அதோட நாங்க தலைவர் ரசிக்கிற ஒரு ஸ்கிரீன் பிளே இருக்குல்ல, அந்த ஸ்கிரீன் பிளே அப்சல்யூட்டா கொண்டு வந்துட்டாரு. என்ன பழைய பாஷாவை பார்க்க வச்சாரு. இந்த பாஷாவோட ஸ்கிரீன் பிளே வந்துருச்சு எங்களுக்கு. சீட்ல உட்கார முடியல. கண்டிப்பா எல்லாரும் பாருங்க, தேட்டர்ல வந்து பார்க்கணும். Theatre movie, theatre movie.
Final question, படம் 1000 கோடி அடிச்சிருமா?
கண்டிப்பா 2000 கோடிங்க, கோடி, 1000 கோடி இல்ல, 2000 கோடி.
இல்ல இல்ல, லோகி சொன்னார் பாருங்க, 150 ரூபாய் அந்த டிக்கெட் ஒருத்தருடைய அதை சாட்டிஸ்ஃபை பண்றாரு. தாராளமா சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டாரு.
ஆமா, லோகேஷ் செஞ்சுட்டார்.
எல்லா ஒரு டிக்கெட் சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டாரு.
சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் எல்லாருக்கும்.
100% சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
சிறப்பு, ரொம்ப சிறப்பு.
ஆமா, super star வாழ்க, super star வாழ்க வாழ்க.
okay. தரோம் தரோம் தரோம்.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. தலைவர் தலைவர்
தலைவர் அமெரிக்கா நடிச்சிருக்காரு.
சூப்பரா இருக்குங்க. தலைவர் படம்னா தலைவர் படம் தான். வேற எந்த படமும் தலைவர் படத்துக்கு ஈடா வராது. தலைவர் மாதிரி யாருமே வர முடியாது.
1975ல தலைவர் வந்தார், இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. 1925ல அவருடைய 50வது வருஷம் வந்து ஃபினிஷ் ஆகுது. அதுக்கு என்னுடைய heart wishes to Deva from Chengalpattu. ரஜினியோட பெரிய படம் வந்து சூப்பர் டூப்பர் கான்செப்ட். சேம் அதே
ஆமா, மாஸ்.
சேம் அதே தான். லோகேஷ் கனகராஜ் படம் தான். சேம் டிஃப்ரெண்டா தலைவர் வந்து இப்போ செட்டில்மா நடிக்க வச்சிருக்காங்க. ஆக்ஷன், ஃபேண்டாஸ்டிக் ஆக்ஷன் மூவி. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். வேற லெவல். அமெரிக்கா லாஸ்ட் கிளைமேக்ஸ். ஸோ தலைவர் குரு இல்லையா, அவருடைய சிஷ்யன் மாதிரி வந்திருக்காப்புல. வேற லெவல். லாஸ்ட் கிளைமேக்ஸ் 20 மினிட்ஸ் வேற லெவல். அந்த ஃபீல் தலைவர் 1980ல பார்த்த அந்த ரஜினி ஃபீல் இந்த படத்துல இருக்கு. அது பார்க்கும்போது அதை சொல்லக்கூடாது. அந்த படத்தை பாருங்க, உங்களுக்கு ஃபீல் கிடைக்கும். So, நாங்க
பாபா அலி தலைவர் படம்.
ரஜினி தலைவர்
படம் நல்லா இருக்கு. நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸ் சார். Super bro. தலைவர் பயங்கரமா பண்ணியிருக்காரு. தலைவர் பவர் ஹவுஸ்னா
லோகி எப்படி பண்ணிருக்காங்க?
சூப்பர் படம், சூப்பர். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது எல்சி கிடையாது. இது ஃபுல்லா தலைவர் படம் தான். இது எல்சி கிடையாது. சில தற்கூரி சொல்றாங்க. நான் குப்பேடி சொல்ல, என் தலைவரை பத்தி தப்பா சொன்னா நான் பேசுவேன். இது எல்சி கிடையாது. இது வந்து யாரு இப்படி சொல்றாங்களோ வந்து படத்தை பார்க்கணும்.
லோகி எப்படி நடிச்சிருக்காரு?
லோகி சூப்பரா எடுத்திருக்காரு.
எனிவேஸ் பாபா வழி தான்.
இது வந்து எல்சி கிடையாது. 100% தலைவர் மொழி மாசா இருக்கு. பழைய தலைவரை பார்த்த மாதிரி இருக்குது. எங்க தெய்வம் அவர்.